நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு விளையாட்டுத்துறையும் ஆந்திராவை சேர்ந்த ஒரு தனியார் அமைப்பும் சேர்ந்து நடத்திய ஃபார்முலா 4 கார் ரேஸ்னால ஒட்டுமொத்தமான உலக நாடுகளும் சென்னையை உத்து நோக்குகிறதாம். இந்த விளையாட்டுனால, இந்த கார் ரேஸ்னால தமிழ்நாட்டுக்கு இன்வெஸ்டர்ஸ்லாம் அப்படியே wow, what a fantastic race, நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண தமிழ்நாட்டில் தான் பண்ணுவோம். யாரு இந்த ரேஸை பார்த்துட்டு நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் தமிழ்நாட்டில் தான் பண்ணுவோம், இப்போ தான் எங்களுக்கு சென்னைன்னு ஒன்று இருக்குதே தெரியுது, சென்னைன்னு ஒன்று இருக்குது, அதில் இவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, இவ்வளோ மக்கள் வாழ்கிறாங்க, இவ்வளோ அருமையான ஒரு நாடு, அது இந்தியாவுக்குள்ளே இருக்குது, அது தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி இந்த 2 நாள் நைட்டு நடந்த கார் ரேஸ்னால ஒட்டுமொத்தமான உலகம் முழுக்க 194 நாடுக்கும் தெரிஞ்சிருச்சான். உலகத்தில் இருக்கிற இன்வெஸ்டர்ஸ்லாம் அப்படியே ஷூவை பாலிஷ் போட்டு வச்சு கோட் சூட் போட்டுட்டு ஃப்ளைட்டை டிக்கெட்டை புக் பண்ணிட்டாங்களாம். வந்து இப்போ இறங்க போகிறாங்க. இப்போ சென்னையில் எங்கே தங்க வைக்கிறது, எங்கே அவங்கள இருக்க வைக்கிறது, எங்கே சந்திக்கிறது இடம் கிடையாது. அப்படி திணற போதான். ஃபுல்லாக கோட் சூட்டை போட்டு பெட்டியை தூக்கிட்டு வந்துட போனாங்களா. முழுக்க இனிமேல் தொழிற்சாலை வளர்ந்துடும். அப்படி மலேசியா, சிங்கப்பூர், ஹாலந்து, போலந்து, ஓலந்து மாதிரி சென்னை வந்து அப்படி கட்டடங்களாக மாறி அனைவருக்கும் வேலை, அனைவருக்கும் கல்வி, தரமான குடிநீர்னு எல்லாம் மாறப்போகுதுங்க. 2 நாள் நடந்த ரேஸில் இவ்வளோ நடந்துச்சுன்றாங்க. இதைத்தான் எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, பெருமைக்கு எருமை மேய்க்கிறதும்பாங்க, கஞ்சிக்கு லாட்ரி, கைக்கு பேட்ரியான். அதில் குடிக்கிறது ஓட்டக்கலையும் பெருமை பீத்த கலையும் பாங்க. இதை ஒருத்தனுக்கு வந்து எந்திரிச்சே நிற்க முடியலையா, அவனுக்கு ஏரோப்ளேன் ஓட்டணும்னு ஆசை இருந்துச்சான். ஒருத்தனால கூரை ஏறி கோழி பிடிக்க முடியலையா, ஆனால் அவனுக்கு வானை ஏறி வைகுண்டம் போகணும்னு ஆசை இருந்துச்சான். இந்த பழமொழிக்கெல்லாம் அர்த்தம் எனக்கு புரியாமல் இருந்துச்சு. இப்போ இந்த 2 நாள் ரேஸ் நடந்துச்சுல, இந்த ரேஸில் இவங்க பெருமை பீத்துனதுல இது புரிஞ்சிச்சு. பெருமை பீத்த கலையும் குடிக்கிறது ஓட்டக்கலையும். உடற்பயிற்சி ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை என்று தமிழ்நாடு அரசு கடந்த ஜூலை மாதம் ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கு. அந்த அரசாணையை சுட்டிக்காட்டி இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார், ஒரு அறிக்கை. உடற்பயிற்சி ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட வக்கில்ல, கார் ரேஸ் நடத்த மட்டும் காசு இருக்கோ, 250 கோடியில கார் ரேஸ் நடத்துறீங்க, ஆனா உங்க அரசாணையில 250 மாணவர்களுக்கு ஒரு உடற்பயிற்சி ஆசிரியர் என்பதை மாற்றி 700 மாணவர்களுக்கு ஒரு உடற்பயிற்சி ஆசிரியர் என்பது நாங்கள் நியமிக்கிறோம். ஏன்னா உடற்பயிற்சி ஆசிரியர்கள் அதிகமாக போட்டால் காசு இல்லை பாஸ். இந்த அரசாணை எந்த அரசாணை இவங்க மீறுறாங்க அப்படின்னா 1997 இவர்களுடைய யாரு ஐயா கலைஞர் கருணாநிதி இருக்கார் இல்லையா, ஸ்டாலினுடைய அப்பா முத்துவேல் கருணாநிதி, அவர் போட்ட அரசாணை தான் 1997 250 மாணவர்களுக்கு ஒரு உடற்பயிற்சி ஆசிரியர், 300 மாணவர்களுக்கு மேலே போக போக ஒவ்வொரு உடற்பயிற்சி ஆசிரியர் அதிகரிக்கணும். இப்போ 750 மாணவர் இருக்காங்கன்னா 3 உடற்பயிற்சி ஆசிரியர் அந்த பள்ளிக்கூடத்தில் நியமிக்கப்படணும். இது 6லேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும். +1 +2க்கு 400 மாணவர்களுக்கு அதிகமாக போகும்பொழுது அங்கே ஒரு உடற்பயிற்சி இயக்குனர் பதவிக்கு அந்த ஆசிரியர் நியமிக்கப்படும் சொல்லி ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் போட்ட அந்த அரசாணையை, உண்மையில நல்ல அரசாணை தான் அது, அந்த அரசாணையை மீறித்தான் இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமை நடக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு காசு இல்லைன்னு சொல்லி காசு கட் பண்றதுக்காக இப்போ உடற்பயிற்சி ஆசிரியர்களை குறைத்துக்கிறது. அந்த உடற்பயிற்சி ஆசிரியர்கள் மூலமாக தான் ஒரு மாணவனுடைய உடற்பயிற்சி திறன், அவனுடைய தனித்திறன், விளையாட்டு திறன் அதிகரிக்குது. 6லேருந்து 12ஆம் வகுப்பு படிக்கும் போது தான் அவன் என்ன ஸ்போர்ட்ஸை தேர்ந்தெடுக்க போகிறான், கபடியா, கொக்கோவா, இல்லை வந்து அவன் ஃபுட்பாலா, வாலிபாலா, பேஸ்கெட் பாலா, இல்லை கிரிக்கெட்டில் நாட்டம் இருக்கானா, இல்லை குண்டெறிதா, வட்டெறிதலா, இல்லை துப்பாக்கி சுடுதலா, என்ன அவன் தேர்ந்தெடுக்க போகிறான், என்னவாக அவன் வரப்போகிறான், அவனை எதில் வந்து நாட்டம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிற திறனை கொண்டவங்க தான் உடற்பயிற்சி ஆசிரியர்கள். அந்த ஆசிரியரை குறைச்சிட்டு நீங்கள் எதுக்கு ரேஸ் நடத்துறீங்க, யாரை வச்சு நடத்துறீங்க, யாருக்காக நடத்துறீங்க? ஒரே ஒரு கேள்விதாங்க. தமிழ்நாடு ஆட்டோமொபைல் கம்பெனி கேரளா மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறோம். நாங்கள் கார் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கோம். எங்கள் காரை இதில் ஓட்டி உலகம் முழுமைக்கும் நாங்கள் வந்து விளம்பரப்படுத்த போகிறோம். இனிமேல் இந்த காரை தான் உலகம் முழுக்கூடிய ரேஸ் டிரைவர்ஸ்லாம் வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய காரை மேனுஃபேக்சரிங் பண்ணி நீங்கள் ஒரு ரேஸ் நடத்துறீங்கன்னா வாழ்த்துக்கள், வரவேற்கிறோம், விசில் அடித்து கொண்டாடுறோம். இல்லை, நாங்கள் ஒரு 200 டிரைவர்ஸ் வச்சுருக்கோம். தமிழ்நாட்டிலேருந்து ஒரு அகாடமி மூலமாக பயிற்சி கொடுத்து வச்சுக்கிறோம். அந்த டிரைவர்ஸை நாங்கள் வேர்ல்டு ரேஸ் எல்லாம் கொண்டு போக போகிறோம், ஃபார்முலா 1 2 3 கொண்டு போக போகிறோம். அதுக்கு இந்த ஃபார்முலா 4 நாங்கள் சென்னையில் நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் வரவேற்கத்தக்கது, வாழ்த்த வேண்டியது, பாராட்ட வேண்டியது. எவன் ஓட்டுறான்னு தெரியாது, யார் டிரைவர்னு தெரியாது, எந்த கார்னு தெரியாது, அது யாருக்காக நடக்குன்னு தெரியாது, யார் முதலாளின்னு தெரியாது, எவன் ஸ்பான்சர்னு தெரியாது, எந்த நிறுவனம், எதுவுமே கிடையாது. தமிழ்நாடு அரசுக்கோ தமிழ்நாட்டு மக்களுக்கோ எதுக்கும் பயன் இல்லை. இந்த ரேஸ் நடந்து முடிஞ்ச பிறகு, கார் ரேஸ் நடந்து முடிஞ்ச பிறகு ஒரு நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட, பொதுவான மக்கள்கிட்ட விசாரித்தோம். ஒருத்தராவது இந்த கார் ரேஸ்னால நன்மைங்க அப்படின்னு சொல்லலை. கார் ரேஸை பார்க்கறதுக்கு நமக்கு தெரிஞ்ச தம்பிமார்கள் போயிருந்தாங்க. எப்படா இருந்துச்சுன்னு கேட்டேன். அண்ணா, எங்கள் ஊரில் நான் 8ஆம் படிக்கும்போது ஜெமினி சர்க்கஸ் வந்துச்சு. அந்த ஜெமினி சர்க்கஸில் மரண கிணறுல கார் ஓட்டுவாங்க. அந்த காரே நல்லா இருந்துச்சுண்ணே. இவங்க என்ன திடீர்னு பார்த்தா காரை 2 வீல தூக்கிட்டு வராங்க. சிறுன்னு. ஒருத்தன் கார் ரேஸ் எப்படி இருந்துச்சுன்னா அப்படி இருந்துச்சுனேன்றான்.
அது கார் ரேஸா இல்லை நாய் ரேஸான்னு தெரியல. திடீர்னு பார்த்தா திடலுக்குள்ள ரேஸ் நடக்கிற அந்த சர்க்கியூட்டுக்குள்ள நாய் வந்துருச்சு. ஒரு அதிகாரி போய் நாயை விரட்டுறாரு, இன்னொரு அதிகாரி ஒருத்தனை பைக்கை மறிக்க எங்கேயா போற, தண்ணி கேன் போட போயிட்டு இருக்கேங்கன்றான். தண்ணி கேன் போடுவேன், புண்ணாக்கு வைக்கிறவன், புடலை வைக்கிறவன், வெள்ளரிக்காய் வைக்கிறவன்னா விரட்டிட்டு உட்கார்றது அதிகாரிகளுடைய வேலையாக போச்சு. எதற்குமே இவ்வளவு பெரிய திட்டமிடல் இருந்திருக்கிறதா தமிழ்நாட்டில் கிடையாது. எவ்வளவோ நிகழ்வு நடக்குது. அந்த நிகழ்வுகளை விளையாட்டுத்துறை அமைச்சர் இல்லை அந்த அமைச்சர் வந்து பார்வையிட்டார், அதை சரி பண்ணார் கிடையாது. இது முன்னாடி வந்து பார்வையிடுறாரு, அப்புறம் பின்னாடி வந்து பார்வையிடுறாரு, அதை வந்து டிஸ்மேண்டில் பண்ணுறதுக்கு பார்வையிடுறாரு. ஏற்கனவே இரும்பாட்டு கோட்டையில் ஒரு திடல் இருக்கு. அந்த அந்த மைதானத்தில் அழகாக கார் ரேஸ் விடலாம். இல்லை இல்லை, இது ஊருக்குள்ளே தான் நடத்தக்கூடிய விளையாட்டு, இது ரோட்டில் நடக்கக்கூடிய விளையாட்டு, அது உங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இது இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் நைட் ரேஸான். அதை ஒருத்தன் சேர்த்து படிச்சான், இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் நைட் ரேஸ்ன்னு படிச்சு விட்டான். டேய், இது ஃபர்ஸ்ட் நைட் ரேஸ் இல்லைடா, இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் நைட் ரேஸு அப்படி படிக்கணும்பா அப்படின்னு அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கோம் வந்திருக்காங்க. தப்பு தப்பா படித்து தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறது. அப்போ ஏற்கனவே இருக்கிற மைதானத்தை விட்டு இங்கே நடத்த வேண்டிய தேவை என்ன இல்லை. அங்கே நடத்தியிருந்தா இந்த 250 கோடியில் 100 கோடியாக குறைஞ்சிருக்கும், 150 கோடி செலவு பண்ணி குறைச்சிருக்கலாம், காசு கட்டிங் பண்ணியிருக்கலாம். அதுவும் இல்லை. ஏதோ ஒரு நடத்தணும், பெருமைக்கு நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விளையாட்டு நடத்தப்பட்டிருக்கு. இதனால் எந்த பயனும் யாருக்கும் இல்லை. ஆனால் இதனுடைய பாதிப்பு இருக்கு இல்லையா, அது பல மடங்கு. மருத்துவமனையில் பாதிப்பு, நோயாளிகளுக்கு பாதிப்பு, பொதுமக்களுக்கு பாதிப்பு, போக்குவரத்து நெருக்கடி. பார்க்க போனதில் ஒரு 10-15 வச்சு ஒரு யூடியூப் சேனலை வச்சு இன்டர்வியூ எடுத்து போட்டாங்க. வா, சூப்பராக இருக்குங்க, எனக்கு இது மாதிரி பார்த்ததே இல்லைங்க, வேர்ல்டு கிளாஸில் இருக்குங்க. அப்படியே காதுக்குள்ளே காரு போச்சுன்னா, காதுக்குள்ளே காரு போனால் உயிரோட இருக்க முடியுமா?
எந்த பயனும் இல்லை.
பாஸ் பாஸ் எல்லாமே செட்டப் தான் பாஸ் அப்படிங்கிற மாதிரி இங்கே கார் ரேஸ் ஒரு செட்டப், இதுக்கு ஒரு வீடியோ பேசுறதுக்கு ஒரு ஆள், இது யூடியூப்பில் பேசுறதுக்கு ஆள், இது புகழ்ந்து பேச ஒரு ஆள். அங்கே போனால் ஐயா அமெரிக்காவுக்கு எதுக்கு போயிருக்காங்க? இன்வெஸ்டர்ஸை போகிறதையும் பார்த்து தமிழ்நாட்டில் இனி ஒரு இளைஞன் வேலை இல்லாமல் இருந்தான்னா அது என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. என்னுடைய ஆட்சிக்குள்ளே நான் தரிசாக்காமல் ஓய மாட்டேன், சரி எல்லாருக்கும் நான் வேலை கொடுக்காம ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஜப்பானுக்கு போயிட்டு வந்ததில் நமக்கு கொஞ்சம் ஒரு 1 லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிது. அப்புறம் சிங்கப்பூர் போயிட்டு வந்ததில் ஒரு 1.5 லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிது. அப்புறம் ஐயா வந்து அரபு நாடுகளுக்கு லூலு மால்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்க. அதை பார்த்துட்டு வந்து 3 வருஷம் ஆச்சு, இன்னும் லூலு மாலுக்கு பேஸ்மெண்ட் எங்கே போட்டிருக்கான்னு தெரியலை. அதில் கொஞ்சம் வேலை வாய்ப்பு கிடைச்சிது. இப்போ அமெரிக்காவுக்கு போயிருக்கிறதுல நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. 2011-21 ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு ஆண்டுக்கு இத்தனை லட்சம் பேருக்கு வேலை கொடுப்போம், 2031க்குள்ள தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தனி மனிதனுடைய வருமானத்தையும் உயர்த்தி விடுவோம், இலக்கு 2031ன்னு சொன்னாங்க. நம்பி பல பேர் வாக்கு செலுத்தினார். ஜப்பானுக்கு போயிட்டு வந்து எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சது, யாருக்கு வேலை கிடைச்சது தெரியலை.
சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்து எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சது, யாருக்கு வேலை கிடைச்சது தெரியல. அரபு நாடுகளுக்கு போயிட்டு வந்து எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சது, யாருக்கு வேலை கிடைச்சது தெரியல. இப்போ அமெரிக்காவுக்கு போயிருக்காரு, எத்தனை பேருக்கு வேலை கிடைக்க போகுது, அது யாருக்கு கிடைக்க போகுது தெரியல. ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிப்காட்டில் தமிழர்கள் முழுமையாக புறக்கணிக்கப்படுறாங்க. தமிழ்நாட்டுடைய பெரும்பான்மை நிறுவனங்களில் தமிழர்கள் புறக்கணிக்கப்படுறாங்க. எந்த நிறுவனத்திலும் தமிழனுக்கு வேலை கிடையாது. செக்யூரிட்டி வேலை, ஸ்வைப், இந்த தூய்மை பணியாளர்கள், இந்த ரெண்டை தவிர்த்துட்டு தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு வேலையே இல்லை. யாரோ ஒரு முதலாளிக்காக, யாரோ ஒருவன் வேலை செய்வதற்காக எவனோ ஒருத்தன் இன்வெஸ்ட் பண்ணி நிறுவனத்தை தொடங்க போறான். அதுக்கு இவங்க இன்வெஸ்டர்ஸ் மீட்டுன்னு சொல்லி யாருக்கு அதில் பூ வைக்கிறான்னு தெரியல. இன்வெஸ்டர்ஸ் மீட்டுன்னு போயிட்டு உலகத்திலேயே காஸ்ட்லியான சினிமா ரிவ்யூ, உலகத்திலே காஸ்ட்லியா ஒரு யூடியூபர்னு கூட வச்சுக்கலாம், அப்படி பண்றது வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் உலகத்திலேயே. இங்க வாழைப்படம் ரிலீஸ் ஆன போது ஐயா தமிழ்நாட்டில் இருந்தார், அப்போ படத்தை பார்க்கல. அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோவில் போய் ஐயா படத்தை பார்த்துட்டு வாழைப்படத்தை உருகி உருகி ஐயா அறிக்கை விட்டுருக்காரு. வாழைப்படம் பார்க்கத்தான் நீங்கள் அமெரிக்கா போனீங்களா ஐயா?
போகிற காரியம் வந்து நிச்சயமாக வெற்றியடையும் நம்பிக்கை எனக்கு இருக்குது. முதலீட்டாளர்கள் பொறுத்தளவு போட்டி போட்டுக்கொண்டு என்னை சந்திக்கணும்.
முதலமைச்சர் என்பவரும் ஒரு தனி மனிதர் தான். அவருக்கும் சுக துக்கங்கள், இந்த சொல்ல அச்சம், மனம், நாணம், பயிர்ப்பு இருக்கத்தானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அவருக்கும் குடும்பம், குட்டி பிள்ளைகள் இருக்குது, ஆசாபாசங்கள் இருக்கிறதும், அவருக்கும் சுற்றுலா பார்க்கணும், ஒரு 4 இடத்த பார்க்கணும், ஒரு காரில் போனால் செல்ஃபி எடுத்து போடணும் அப்படின்னு ஆசை இருக்கிறது இயல்பு தான். ஆனால் ஐயா போயிருக்கிறது அரசு முறை பயணம். அரசினுடைய, என்னுடைய, உங்களுடைய, நம்மளுடைய வரிப்பணத்தில் போயிருக்கிற அரசு முறை பயணம். நான் சொல்லலை, திமுக அரசு சொல்லுது. அரசு முறை பயணத்தில் போயிருக்கும்போது இன்வெஸ்டர்ஸை பார்க்க போனால் அந்த வேலையை பார்க்கலாம். அதை பார்த்துட்டு அது கொடுத்த அப்டேட்டை கொடுக்க வேண்டியது முதலமைச்சருடைய கடமை. ஆனால் தானியங்கி காரில் சென்ற முதலமைச்சர், எது டிரைவரே இல்லாத தானியங்கி காரில் முதலமைச்சர் போனாரா, அதில் அவர் மட்டும் உட்கார்ந்துருக்காரு, டிரைவர் இல்லாமல் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. Automatic car. அந்த ஆட்டோமேட்டிக் காரில் பயணம் பண்ணி ஒரு யூடியூபர் இர்ஃபான் எடுத்து வீடியோ போடுறாரு, ஒரு மதன் கௌரி எடுத்து வீடியோ போடுறாரு, ஒரு யூடியூபர் ஒரு saattai எடுத்து வீடியோ போடுறாருன்னா சரி, அது வந்து ஒரு யூடியூபர் அவங்க வியூஸுக்காக போடுறாங்க, இல்லை ஒரு செய்தியை மக்களுக்கு தெரிவிக்க போடுறாங்க, இப்படி அமெரிக்காவில் இப்படி இருக்குது அப்படின்னு போடுறாங்க. ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் அங்கே போய் நின்னுக்கிட்டு இவர் போய் இந்த அமெரிக்காவுக்கு போகிறதுனால இது வரைக்கும் அமெரிக்கா ரஷ்ய ஸ்டாலின் தான் பார்த்துருக்கான். ஆனால் முத முதல்ல திராவிட ஸ்டாலினை பார்க்க போதான். அமெரிக்காவில் இருக்கிற ஒவ்வொரு பத்திரிகையும் இவரை பற்றி எழுத போதான். யாரு? உடன்பிறப்புகள்லாம் புலங்காகி அடைந்து சில்லறையை சிதற விட்டாங்க. எந்த சில்லறையை? கருணாநிதி நாணயம் போட்ட 100 ரூபா சில்லறையை சிதற விட்டாங்க. ஆனால் இவர் போய் உட்காந்துக்கிட்டு ஆட்டோமேட்டிக் காரில் பயணம் பண்ணுறேன்னு சொல்றாரு. அப்புறம் அங்கே ஒரு சிலை இருக்குது, அந்த சிலை பக்கத்தில் அவர் நிற்கிறார். அவர் நின்று போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இது பண்ணிட்டு, சின்ன பிள்ளைத்தனமா இல்லை?
முதலமைச்சர் ஸ்டாலின் என்பவர் வெறும் திமுகவுடைய தலைவர் மட்டுமல்ல, வெறும் அவர் குடும்பத்துக்கான தலைவர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய ரெப்ரசன்டேட்டிவ். எனக்கும் அவர் தான் முதலமைச்சர், என்னுடைய பிரதிநிதியும் அவர் தான். இப்போ அவர் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. அமெரிக்காவில் போயிட்டு அவர் ஒரு உரை நிகழ்த்தினாருங்க. 10 minutes MK Stalin பேசினாருங்க. அவர் பேச்சை கேட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வெள்ளைக்காரர்களே மிரண்டு போயிட்டாங்க. அப்படின்னா உண்மையிலேயே நமக்கு ப்ரௌடு மொமெண்ட் தான். அவர் போயிட்டு நம்முடைய ஐடியாலஜியை சொன்னார், பகுத்தறிவு சிந்தனைகளை பரப்பினார், ஒரு சகோதரத்துவம் குறித்து பேசினார், ஒரு சமத்துவம் குறித்து பேசினார். நாங்கள் வந்து இன்னும் ரிலீஜன் பார்க்கறதில்ல, நாங்கள் கம்யூனிட்டி பார்க்கறதில்ல அப்படின்னு அது குறித்து பேசினார். அப்படின்னா ஓகே. அவர் போயிட்டு முதலாளிகளை சந்திக்கிறாரு, குடும்பத்தோட வந்து மகிழ்ச்சியாக இருக்காரு, பாலை படம் பார்க்குறாரு, காரில் போகிறாரு, சைக்கிள் ஓட்டுறாரு, அங்கே போய் ஜிம்மில், இங்கே நம்ம ஜிம் இல்லாத மாதிரி அமெரிக்காவில் போய் இங்கே என்ன பண்ணாரோ அதே அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதே போல இதே திராவிட மாடல், இதே திமுகவில் திராவிட இயக்கத்துடைய முன்னோடியாக கருதப்படுகிற மரியாதைக்குரிய ஐயா CN Annadurai, அறிஞர் அண்ணா அவர்கள் இப்படி ஐயா ஸ்டாலின் போயிருக்காரோ அதே மாதிரி அவரும் அமெரிக்காவுக்கு போனார். போனவர் அன்னைக்கு இருந்த கார் ஓட்டி போட்டோ எடுக்கலை, அங்கே போய் சிலைக்கு முன்னாடி நிற்கலை, அங்கே போய் உடற்பயிற்சி கூடத்தில் போய் நிற்கலை. ஆனால் அமெரிக்காவுக்கு போன அறிஞர் அண்ணா என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் உரை நிகழ்த்திருக்காரு. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் படித்த அமெரிக்காவை சார்ந்த வெள்ளைக்கார மாணவர்களோடு ஆங்கிலத்தில் சரிக்கு சமமாக உரையாடி உலக அரசியல் பேசியிருக்காரு. அவர்தான் உண்மையிலே திராவிட இயக்கத்தில் இருந்த திராவிட மாடல் முதலமைச்சர். அப்போ ஐயா அமெரிக்கா போயிருக்கிறதும் இங்க கார்னேஸ் நடத்தப்படுறதும் திமுக ஆட்சி மீதான தவறுகளை, குறைகளை, மக்களுக்கு இருக்கிற அதிருப்திகளை மறைத்து ஒரு இந்த ஜூம்லான்னு சொல்லுவாங்க இல்லையா, சும்மா நாச்சுக்கும் மக்களை கவர்ச்சிகரமாக காட்ட, அதாவது நம்ம ஈழத்தில் போர் நடந்துட்டு இருக்கும்போது மாநாடா மயிலாடா போட்டு எப்படி கவர் பண்ணாங்களோ அதே மாதிரி மக்களை கவர் பண்ண இந்த 2024 மாதிரி 26 இருக்காதுன்னு சொல்லி மக்கள் சொல்வதை விட, நாம் தமிழர் கட்சி சொல்வதை விட, எதிர்கட்சி சொல்வதை விட திமுக 2026 ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு திமுகவில் முக்கிய அமைச்சராக, மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா KN Nehru சொல்றாரு. ஒரு பக்கம் சீமான் நம்மளை விமர்சிக்கிறாரு, இன்னொரு பக்கம் இன்னொருத்தர் விஜய் வரப்போறாரு. இதுக்கு இடையில நாம 24 இது பண்ண மாதிரி 26 நம்ம இது பண்ண முடியாது, அந்த அளவுக்கு நமக்கு டஃப்பாக இருக்கும், நம்ம கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அவருக்கு தெரியுது இந்த ஆட்சி மோசமான ஆட்சியாக, மக்களுக்கு அதிருப்தியை உருவாக்குற ஆட்சியாக நிகழ்ந்துகிட்டு இருக்கு, கட்சிக்காரெல்லாம் நல்ல வேலை பாருங்க அப்படின்னு மோட்டிவேட் பண்றதுக்காக அதை அவர் பேசுறாரு. ஒரு திருமண வீட்டில் பேசியிருக்காரு.
ஒரு பக்கம் சீமான் ஒரு பக்கம் நம்மளை குறை சொல்றாரு, ஒரு பக்கம் புதுசா வந்தவர் வரப்போறவர் குறை சொல்றாரு, ஒரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக அடுத்தது நாங்க தான்.
அவர் மனசுல என்ன நினைக்கிறாரோ அதுதான் தமிழ்நாடு மக்கள் நினைக்கிறான். 2026 இப்படியே போயிட்டு இருந்தா திமுக 2011 என்ன ஆச்சோ அதுதான் 26 ஆகும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.